வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் கடலூர் மாவட்டம் லால்பேட்டையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது அப்போது பிரதமர் நரேந்திர மோடி உறவு பொம்மையை கொளுத்தினர் மோடி புகைப்படத்தை செருப்பால் அடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது மனிதநேய மக்கள் கட்சியினருக்கு பாஜா மாநில தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்தார் இந்நிலையில் மனிதநேய மக்கள் கட்சியினருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாஜ சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் தலைமையில் பாஜவினர் போராட்டம் நடத்தினர் அப்போது மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் உல்லா படத்தை வேலூர் இப்ராஹிம் உள்ளிட்டவர்கள் செருப்பால் அடித்தனர் தெரியும் கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் கடலூர் மாவட்டத்தில் லால்பேட்டை இஸ்லாமியர்கள் கணிசமா வாழ்ற பகுதியில் மனித மக்கள் கட்சி என்கிற ஒரு நாசகர அமைப்பு பிரிவினைவாதத்தையும் இஸ்லாமிய மக்களை பயங்கரவாதத்திற்கு தள்ளக்கூடிய மூளை செலவு செய்யக்கூடிய ஒரு மோசமான அமைப்பு திருத்த சட்ட மசோதாவை எதிர்க்கிறோம் ஆர்ப்பாட்டம் பண்றோம் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்கள் ஆர்ப்பாட்டம் பிரச்சனை ஆனால் பாரத நரேந்திர மோடி அவர்களை அவருடைய உருவ படத்தை செருப்பால் அடித்து தீவிட்டு உருவ பொம்மைய சட்டவிரோத செயலை காவல்துறை கண் முன்னால் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்களை ஏவி விட்டு மணிநிலைய மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் காவல்துறை ஒரு பக்கம் வேடிக்கை பார்க்க தமிழக முதல்வர் கண்டனம் தெரிவிக்கிற அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிற ஜவஹர்லா என்ற சொல்லக்கூடிய திமுக எலும்பு துண்ட பொருட்க திங்கிற திமுக இருந்து இஸ்லாமிய இளைஞர்களை மூளை செலவை செய்து அவர்கள் எல்லாம் பயங்கரவாதத்தின் பக்கம் போவதற்கு தொடர்ந்து இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்ப இதுக்கு முடிவு கொண்டு வரணுமா இல்லையா இப்படிப்பட்ட விஷயத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் எங்களுடைய நிலைப்பாடு மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார் சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்யாமல் இந்த காவல்துறை வேடிக்கை பார்க்கிறது திமுக வேடிக்கை பார்க்கிறது அவர்களை கைது செய்யாவிட்டால் நாங்கள் மிகப்பெரிய எதிர்வனை ஆற்றுவோம் இருபத்தி நாலு மணி நேரம் கலந்த பிறகு கூட இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை மோசமான செயல் இந்த மாதிரி நபர்களுக்கு இஸ்லாத்தின் பெயரால் இஸ்லாமிய இளைஞர்களை மூளைச்சலவை செலவினர் உலகம் போற்று முத்தம தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இப்படி இழிவுபடுத்தக்கூடியவர்களுக்கு பாடம் கற்பிக்கணும்னா ஜவஹர்லா என்று சொல்லக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் திமுக எம்எல்ஏவாக இருக்கிற அவரை வந்து நாங்கள் செருப்பால் அடிச்சா என்ன தப்புன்னு கேட்கிறேன் இஸ்லாம் சொல்லுகிறது அல் சின் பி சின் திருக்குறள் சொல்லுகிறது கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லு அடிச்சு அடிதான் தீர்வுன்னு அப்போ இவர்கள் தவறான முறையில ஜவாஹிருல்லா போன்ற ஐயோக்கியர்கள் பதிந்து கொண்டு இஸ்லாமிய இளைஞர்களை வந்து பலியடாக்கி பாரத பிரதமருடைய உருவப்படத்தை செருப்பால் அடிப்பதை ஊக்குவிக்கிறார்கள் என்றால் இவர்களை செருப்பால் அடிப்பது தவறு இல்லை அதை நாங்கள் செய்து காட்டும் இஸ்லாமியர்கள் செய்து காட்டுமோ ஜவாஹிருல்லா படத்தை செருப்பால் அடிப்பதை தடுக்க வந்த போலீசாரிடம் அன்று பிரதமர் மோடி படத்தை செருப்பால் அடித்த போது வேடிக்கை பார்த்தது ஏன் என காட்டமாக கேட்டார் வேலூர் இப்ராஹிம்

இந்து மதத்துல உள்ளவர்கள் எல்லாம் சோமன் வராதா நாளைக்கு ஏதாவது கலவரம் வந்தா என்ன சார் ஆவுறது இவங்க ஜவஹர்லா இருக்கட்டும் இந்த ஐயோ பேசங்க அப்துல் சமதா இருக்கட்டும் தூண்டு விட்டுட்டு போயிருவாங்க நாளைக்கு ஏதாவது இந்து மிஷின் கலவர் வந்தால் ஹிந்திராவானுங்க சார் நான் இன்னைக்கு சொல்றேன் கேட்டுங்க இவங்க நேர்ல பாத்தாலும் செருப்பான அடிப்போம் இந்த மாதிரி பயங்கரவாதத்தை தூண்டுவதற்கு இஸ்லாம் இளைஞர்களை தப்பா முன்மாதிரியா இவர்கள் ஆக்குனா இவர்களை செருப்பால நேர்ல பார்த்தா அடிப்போம் ஏன்னா பிரதமர் இவர்கள் அடிக்கிறார்கள் ஒரு எம்எல்ஏ இருக்கிற மானம் கிட்ட இந்த ஜவான் என்ன செஞ்சு கொடுக்கணும் கண்டனம் தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா எதிராக